நல்லா ஜிலு ஜில்லுன்னு அடிக்குது.
தண்ணி பயங்கரமாக கூலிங்காக இருக்குங்க.
நல்லா ஐஸ் கட்டியில இருக்க மாதிரி இருக்கு.
Hello guys, welcome back to GSK guys. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா, நம்ம ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப்பாக நம்ம திருச்சி துறையூர் பக்கத்தில் இருக்க புளியஞ்சோலைக்கு தாங்க போக போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ்
ஹாய்.
இருங்கடா, எப்போதுமே கார் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. நமக்கு எப்போதுமே சேஃப்டி முக்கியங்க. என்ன மாப்பிள்ள, சேஃப்டி முக்கியம் தானே?
ஆமா ஆமா.
ஆமா.
கபிலா நீ பாட்டு பாடு.
நம்ம இப்போ அங்கே போயிட்டு என்னென்ன செய்ய போறோம்னா, குளிப்போம், சாப்பிடுவோம், தர்பூசணி சாப்பிடுவோம்.
நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் நம்மளால் வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ திருச்சியிலேருந்து தாங்க புளியஞ்சோலை போய்கிட்டு இருக்கோம். நமக்கு திருச்சியிலேருந்து புளியஞ்சோலை வந்து ஒரு 60 கிலோமீட்டர் வருது. நம்ம நாமக்கல்லேருந்து வந்தோம்னா அது ஒரு 70 கிலோமீட்டர் வரும். இதே சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டரில் வரும்.
ஏய், அடுத்த மாசம் கண்டிப்பா மே மாசம் மூணார் போறோம்.
அடுத்த மாதமா
அடுத்த வருஷம் லீவுக்கு எல்லாரும் மூணார் போறோம். எல்லாம் இப்பயே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இல்லாட்டி 10 நாள் லீவ் வரும்ல ஃபர்ஸ்ட்.
நானும் லோகும் ஒரு உண்டியல் வச்சிருக்கோம், கரண் ஒரு உண்டியல் வச்சிருக்கான்.
அதில் 500 போட்டு வச்சிருக்கேன்.
அதுல அப்பா டெய்லி 20 ரூபா 10 ரூபா கொடுக்கறத தீனி வாங்காம அதுக்குள்ள சேர்த்து வச்சு, அப்பா நான் இது போறேன்ல பஸ்ஸுக்கு போறேனால அப்பா டெய்லி 20 20 ரூபா கொடுக்கும்ல.
இது மட்டும் 50 ரூபா 100 ரூபா வாங்கிக்கண்டி பஸ்ஸுக்கு.
அது அதே வாங்கி வச்சு பாக்கி வச்சிருக்கேன்.
சித்தி, நான் ஒரு உண்டியல் சேர்த்து வச்சிருக்கேன். அது எப்படின்னா 500 1000 ரூபா இருக்கும்.
ஓகே.
நம்ம இப்போ புளியஞ்சோலையோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பணியார கடை இருக்குது. அங்கே நம்ம போய் பணியாரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம புளியஞ்சோலை உள்ளே போகலாம். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ தான் என்னோடய ஃபஸ்ட் அக்கா, ரத்த கண்ணீர்.
ரத்த கண்ணீர், கண்ணீர் தான் அதோட ஆயுதம். அதை வச்சே எல்லாத்தையும் சாதிச்சிரும்.
இவங்க வந்து என்னோட ரெண்டாவது அக்கா. இவங்க வந்து உளவாளி.
உளவுத்துறை. இவங்க எல்லாருக்கும் அட்மின் அதுதான். எல்லாரும் நல்லா இருக்குன்னா அதுதான் நல்லா இல்லைங்க.
இவங்க தான் என்னோட மூணாவது அக்கா, சண்டைக்கோழி.
சண்டைக்கோழி ஆக்ஷன் கிங்கு.
மூத்த அக்கா பேர் வந்து கனகவல்லி, ரெண்டாவது அக்காவோட பேர் வந்து கலைச்செல்வி, மூணாவது அக்கா பேர் வந்து அபிராமி. அக்கா பணியாரம் இருக்குங்களா?
இந்த பையன் என்னை கை காமிச்சிட்டு போனானே, என்னை சைக்கிள் அடிச்சானா?
எந்த பையன்? யார் இவன் தானே? இவனா அவனா? அவனா? வாடா
ஒரு மாதிரியா புள்ள அடிச்சுட்டுடா தங்கம். அவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குடா.
உங்களை அவன் பார்த்துருக்கான் வீடியோவில், யூடியூப்ல.
அப்படி அடிச்சாங்க.
ஆ
அதனாலதான் கை காமிச்சோம். அப்ப என்னை பாத்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம் உங்களை, அதனால தான் உங்கள் கடைக்காகவே இங்கே வந்தோம்.
வாங்க வாங்க, சட்னி சாப்பிடுங்க.
சரி, சட்னி சாப்பிடுங்க, சாப்பிட்டு வாங்கிக்கிறோம். 4 பிளேட் போதும்.
இந்த சட்னி சாம்பார் ஊற்றி கொடுங்க.
போதும், 4 போதும்.
போங்க, சட்னி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றுங்க, இல்லை வேஸ்ட்டாக கொண்டு போய் தூக்கிடுறாங்க.
கீழே போட்டான் போதும். சரி விடு விடு,
சரி சரி, என்ன வேணும் தரேன் உனக்கு.
தரேன் தரேன் இரு. கீழே ஒன்று போட்டான் சொல்லிட்டேன்.
கொஞ்சமா வாங்கிக்கோ தம்பி.
இங்கிட்டு வாமா லோகு.
உனக்கு என்ன வேணும்? இது இனிப்பு
பணியாரம் நல்லா சூடாக இருக்குங்க, சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க.
போட்டாலும் உளுந்துரும்.
புளிப்பே இல்லை, நல்லா டேஸ்டா.
போடாது.
நீங்களும் புளியஞ்சோலை வரீங்கன்னா உங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த பணியாரத்தை வாங்கி சாப்பிட்டு போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. தனியாக உட்காந்துங்கிறானா?
அவரு என்னுடைய லவர்.
பணியாரம் எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சொல்லுண்ணே. ஒண்ணுமே இல்லையே.
ம். அடுத்ததாக இப்போ நம்ம முட்டை போண்டா சாப்பிட போகிறோம்.
ஏங்க வாங்க.
முட்டை போண்டாவும் நல்லா சூடாக இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு முட்டை போண்டாவும் பணியாரமும் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. அதுவும் சூட்டோடு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பணியாரம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நேராக நம்ம புளியஞ்சோலை போக வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே அந்த பணியாரம் விற்கிறவங்கள நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்கோம். அதை ஞாபகம் வச்சுட்டு அவங்ககிட்ட கேட்டேன், உங்களை நான் யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க உடனே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போல், அதை நம்மக்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்காட்ட வருவாங்க.
எல்லாருமே புளியஞ்சோலை வரீங்க அப்படின்னா புளியஞ்சோலைக்கு முன்னாடி தான் உங்கள் கடை இருக்குது. எல்லாருமே நின்று பணியாரம் வாங்கி சாப்பிட்டு போங்க. சரி வாங்க நம்ம புளியஞ்சோலை போகலாம். சரி புளியஞ்சோலை போகலாமா?
நம்ம புளியஞ்சோலை வந்தாச்சுங்க. புளியஞ்சோலையில் நம்ம கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. கார் பார்க்கிங் வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ் வசதியும் இருக்குங்க. நீங்கள் புளியஞ்சோலைக்கு வரணும்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. உள்ளே நடந்து போகிற என்ட்ரன்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பலாப்பழம், எவ்வளோ அன்னாசி பழம் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். எல்லாமே மலை மேலே விளையக்கூடியதுங்க. சின்ன பணியார வேலை செய்யுதா? நடக்க முடியலையா?
சித்தி பார்க்கு
மச மசம் நடந்து வரீங்க. போயிட்டு வந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். நம்ம இந்த புளியஞ்சோலை உள்ளே நடந்து போகிற வரைக்குமே நிறைய கடைகள் இருக்குங்க. ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், மீன், நண்டு, இது எல்லாமே இங்கே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு தேவைன்றதை நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன், நண்டு, எவ்வளோ அழகாக கலர் கலராக இருக்குது. இது நண்டு, இது ப்ரான், இதெல்லாம் மீனுங்க. மீன்லேருந்து, நண்டுலேருந்து, ப்ரான்லேருந்து எல்லாமே ஃப்ரை பண்ணியே வச்சுருக்காங்க. வேணுன்றதை நம்ம வாங்கி சாப்பிட்றது தான் பாக்கி. நம்ம இப்போ புளியஞ்சோலை உள்ளே வந்தாச்சுங்க. இந்த புளியஞ்சோலை உள்ளே வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. புளியஞ்சோலையானது வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலையோட அடிவாரம்னு சொல்லுவாங்க. நம்ம கொல்லிமலையில் இருக்கக்கூடிய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அது கொட்டி ஓடி வரக்கூடிய நீர் பகுதி தான் இந்த புளியஞ்சோலை. ரொம்பவும் ஒரு இயற்கையான இடங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஒரு கூலிங்காக இருக்குது. நீங்கள் ஒரு ஒன் டே ட்ரிப்பாக இங்கே வரணும்னா வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே ஹோட்டல்லாம் இருக்குங்க. ஃபுட்டை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த புளியஞ்சோலை உள்ளே வர்றதுக்கு வந்து நம்மளை ரொம்ப செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதே இங்கே ஃபுட் ஐட்டம், மற்ற வேறு ஏதாச்சும் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி எதுவும் பையில் எடுத்துகிட்டு வந்து மாட்டிக்காதீங்க. ஃபுல் செக்கிங் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. பாதை எல்லாமே வெறும் கூழாங்கல்லாம் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது நடக்கிறதுக்கும். சின்ன பிள்ளைங்க, வயசானவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நடக்கணும். இவங்க எல்லாமே என்னோடய அக்கா பசங்க. நான் இவ தான் எங்கள் மூத்த அக்காவோட பொண்ணு சுதர்ஷினி. அவன் ரெண்டாவது அக்காவோட பொண்ணு ரச்சிதா. இவ்வளோ மூத்த அக்காவோட பொண்ணு, கடைசி பொண்ணு லோக்ஷ்மி. நான் இவன் தான் அருந்தவாள் பையன், எங்கள் மூத்த அக்காவோட பையன், கடைசி அக்காவோட பையன் அவன்.
கிளி
மாப்பிள்ள விருமாண்டி. இவன் தான் எங்கள் வீட்டோட கடைக்குட்டி, கடைக்குட்டி சிங்கம்.
அங்க பாரு, கேமரா பாரு. ஏ ஹாய் மொர
ஹாய் சொல்லு. மொற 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 மொற. தண்ணி எப்படி இருக்கு?
ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா? தண்ணி பயங்கர கூலிங்க. ஐஸ் கட்டியில் நடக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடங்க. ஏன்னா உள்ள வெறும் கூழாங்கல் பாறையாக கிடக்கு. கையில் காலில் இடிச்சிச்சுன்னா ரத்தக்கரை ஆயிரும்.
ஒரு சில பாரெல்லாம் வழுக்குது.
அங்கிட்டு போயாவது குளிக்கலாம்.
ஆ அங்கிட்டு போய் குளிக்கலாம். அவனை இழுத்துருவா. தண்ணி எப்படி இருக்கு? தண்ணி எப்படி இருக்கு?
இருக்கு.
பார்த்து குளிங்க.
நான் தலையெல்லாம் நினைக்காதீங்க, கொண்டையா போட்டுக்கோ மேல அப்படியே உடம்பு.
அடிச்சிட்டு போனீங்கன்னா நம்ம முசிறி ரோடு இருக்குல்ல, அங்கே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நம்ம ஓகே,
என்ன இந்த தண்ணி அந்த வழியாக தான் போகுது.
இது நல்ல கதை தான். பெரியமாக்கு இப்பவே பீதி ஆகுது.
இதுக்குள்ள போலாம் வாங்க.
கேமரா அப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இந்த மாதிரி எடுக்கிறீங்கனாலும் பர்சனலாக எடுத்துக்கோங்க.
தண்ணிலே நடந்து போலாம்.
மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற வகையில் எடுத்துக்காதீங்க. மற்றவங்க குளிக்கும் போது அப்படிலாம் எடுத்துடாதீங்க, அது பெரிய பிரச்சனையாயிரும். உங்களோட பர்சனலாக மட்டும் எடுத்துக்கோங்க எதாக இருந்தாலும். வாங்க போய் குளிக்கலாம் நம்ம புளியஞ்சோலையில். வாங்க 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 வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ஜாலி என்ஜாய்மெண்டா போய் குளிக்க போறோம்.
அரியப் அரியப் கலைச்செல்வி அரியப் சீக்கிரம் வா. கடைசி நேரத்தில் பாரு, மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டேன், ஃபோனை கொடுக்க மறந்துட்டேன்.
ஆழமாக போறோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
இங்கே பாரு இங்கே பாரு.
ஏய் தண்ணி படுறா தொடடா. ஏய்
நம்ம புளியஞ்சோலையில் குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நமக்கு ரொம்ப பசிக்குதுங்க, அதனால் போயிட்டு சாப்பிட போகிறோம். காய்ஸ் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பச்சை மலை மேலே தாங்க இருக்கோம். அதாவது நம்ம புளியஞ்சோலையில் குளிச்சு முடிச்சுட்டு நமக்கு சாப்பிட தேவையான எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம பச்சை மலை மேலே வந்தாச்சுங்க. இப்போ இங்கே தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பச்சை மலை மேலே உட்காந்து சாப்பிட்றதுக்காகவே இங்கே வந்தோங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியது தாங்க. புளியஞ்சோலையில் சரியாக வீடியோ எடுக்க முடியலை. அது எதனால் அப்படின்னா அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரியானு இல்லை, அவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் நான் வந்து அங்கே அவ்வளோக்கு வீடியோ எடுக்கலை. அண்ணா நீங்கள் ட்ராவல் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ட்ராவல் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
இல்லை என்ன தூக்க காலத்தில் பேசுகிற மாதிரி பேசுறீங்க. பெஸ்ட்டாக பேச சாப்பாடு. சரிதான், ட்ராவல் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு எல்லாருமே.
அது இதுல இருக்குல்ல.
இது இந்த மீன்.
ரைஸ் போட்டுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தர்பூசணி பழத்தை அரிஞ்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மலை மேலே பறித்த முந்திரி பழத்தை சாப்பிட போகிறோம்.
இங்க பாரு.
ம் டேஸ்ட் டேஸ்ட் டேஸ்ட். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் தர்பூசணி பழமும் அரிஞ்சு சாப்பிட்டாச்சு. ஓகே காய்ஸ், இந்த விளாக் இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணுவோம். பாய்
Bye friends.
பாய்.